நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
அமைச்சரானார் ஜான்குமார். மூன்று நியமன எம்எல்ஏக்களும் பதவியேற்பு. பிரான்ஸ் தேசிய தினம். பிரெஞ்சு நினைவிடத்தில் இந்தியா பிரான்ஸ் அரசுகள் சார்பில் வீரர்களுக்கு அஞ்சலி. ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க எதிர்ப்பு. இந்து முன்னணியினர் போராட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி அமைச்சராக ஜான்குமார் மூன்று நியமன எம்எல்ஏக்கள் பதவியேற்பு. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் சார்பில் முதலமைச்சர் உள்பட நான்கு அமைச்சர்களும் பாஜக தரப்பில் சபாநாயகர் மற்றும் அமைச்சர்களாக நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் ஆகியோர் இருந்தனர். இந்த நிலையில் சுழற்சி அடிப்படையில் மற்றொருவருக்கு அமைச்சர் பதவி தர பாஜக தலைமை முடிவு செய்தது. அதேபோல மத்திய அரசால் நேரடியாக நியமிக்கப்பட்ட மூன்று எம்எல்ஏக்களை மாற்ற முடிவு செய்தது.
இதற்காக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதே நாளில் நியமன எம்எல்ஏக்களாக இருந்த வெங்கடேசன், ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோரும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இதனையடுத்து பாஜக தரப்பில் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்எல்ஏ ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க பரிந்துரை செய்யப்பட்டது. அதேபோல நியமன எம்எல்ஏக்களாக தீப்பாய்ந்தான், காரைக்காலை சேர்ந்த ராஜசேகர், செல்வம் ஆகியோர் பரிந்துரை செய்யப்பட்டனர். இதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்ததை தொடர்ந்து எம்எல்ஏக்கள் பதவியேற்பு விழா இன்று மதியம் சபாநாயகர் அறையில் நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம் எம்எல்ஏக்களாக தீப்பாய்ந்தான், ராஜசேகர், செல்வம் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசியல் கட்சியினர் நியமன எம்எல்ஏக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து புதிய அமைச்சர் பதவியேற்பு விழா ஆளுநர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்றது. பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் அமைச்சராக ஜான்குமாருக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் செய்து வைத்தார். பின்னர் பதிவேட்டில் அமைச்சர் ஜான்குமார் கையெழுத்திட்டார். புதிய அமைச்சர் ஜான்குமாருக்கு கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், திருமுருகன், துணை சபாநாயகர் ராஜவேலு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, செல்வ கணபதி எம்பி, எம்எல்ஏக்கள், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார் புதுவை சட்டசபைக்கு வந்தார். அங்கு இரண்டாவது மாடியிலுள்ள அமைச்சர் அறையில் உள்ள இருக்கையில் அமர்ந்து பொறுப்பேற்றார். முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர்கள் இருக்கையில் அமர வைத்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். பிரான்ஸ் தேசிய தினம். இந்திய பிரான்ஸ் அரசுகள் சார்பில் வீரர்களுக்கு அஞ்சலி. பிரான்ஸ் நாட்டில் கடந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி மக்கள் புரட்சியின் மூலம் மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சியை நிறுவினர். இதன் நினைவாக ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பதினான்காம் தேதி பிரான்ஸ் தேசிய தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் இருநூற்று முப்பத்தி ஆறாவது பிரான்ஸ் தேசிய தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனை ஒட்டி கடற்கரை சாலையிலுள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவு தூணில் புதுச்சேரிக்கான பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் எட்டியன் ரோலன் பியக் மற்றும் புதுச்சேரி அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் இந்தியா பிரான்ஸ் இருநாட்டு தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டன.
தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய திட்ட நிதியில் ஐம்பத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி அரசு உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப இயக்குநரகம் ஆணைக்கு இணங்க தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய உயர்கல்வி திட்ட நிதியில் புதிதாக சுமார் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெறும் அளவில் புதுப்பித்து புனரமைக்கப்பட்ட வகுப்பறைகள், அலுவலகம், பல்நோக்கு கருத்தரங்க கூடம் மற்றும் நூலகம் என கட்டப்பட்ட கட்டிடப் பணிகள் முடிவுற்ற நிலையில் அக்கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு புதுச்சேரி மாநில முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கல்லூரி அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமாகிய ஏம்பலம் செல்வம் தலைமை வகித்தார். புதுச்சேரி அரசு உள்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி அரசின் வளர்ச்சி ஆணையர் மற்றும் உயர்கல்வி திட்ட செயலாளர் கிருஷ்ணமோகன் உப்பு, புதுச்சேரி அரசு உயர்கல்வித்துறை இயக்குனர் அமன் சர்மா மற்றும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். கல்லூரியின் தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா மற்றும் வணிகவியல் துறைத் தலைவர் ஜீவலட்சுமி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் செந்தமிழ்கோ வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா நோக்கவுரையாற்றினார். பணியாற்றும் துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியினை கணினி பயன்பாட்டியல் துறை உதவி பேராசிரியை ரேவதி தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சியின் இறுதியில் வணிகவியல் துறைத் தலைவர் ஜீவலட்சுமி நன்றி உரையாற்றினார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
நூறு நாள் வேலை கொடுக்காததால் வில்லியனூர் பிடிஓ அலுவலகத்தை பெண்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. அதிகாரிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சுவார்த்தை. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் ஒன்றிய அரசின் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு நூறு நாட்கள் வேலை கொடுக்காமல் வெறும் எட்டு நாட்கள் மட்டுமே வழங்கப்படுவதால் அத்திட்டத்தில் பதிந்துள்ள ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். இந்த நிலையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உத்திரவாகனிப்பேட், பெரியபேட், கரையான்பேட், புதுப்பேட், சுப்பிரமணிய சிவா நகர் பகுதியில் வசிக்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பெண்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் தங்கள் பகுதியில் நூறு நாள் வேலை திட்டம் முழுமையாக புறக்கணிக்கப்படுவதாக கூறி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களிடம் இன்று காலை புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் விசாரிக்க தொடர்பு கொண்ட போது அலுவலகத்தில் அதிகாரிகள் யாரும் இல்லாததால் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை எதிர்க்கட்சித் தலைவர் தலைமையில் பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். மேலும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அறையையும் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். பின்னர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறையின் திட்ட அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர் மற்றும் இணை இயக்குநர் கலைமதி ஆகியோர் எதிர்க்கட்சி தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்பொழுது வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி திட்ட பணிகள் அனைத்தும் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர் தொகுதி என்பதால் அதிகாரிகள் மெத்தனம் காட்டுகிறார்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. ஒன்றிய அரசும் மாநில அரசும் நூறு நாள் வேலையை முழுமையாக கொடுப்பதாக மார்த்தட்டி கொள்கிறார்கள். ஆனால் அது இல்லை என்பதை எங்களால் ஆதாரத்துடன் கூற முடியும். குறிப்பாக வில்லியனூர் தொகுதியில் ஏழை எளிய நடுத்தர மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஒன்றிய அரசின் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆண்டுக்கு எட்டு நாட்கள் கூட வேலை வழங்கப்படாத அவலம் தொடர்கிறது. இதுகுறித்து சட்டமன்றத்திலும் துறையிலும் பலமுறை புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் உரிய திட்ட மதிப்பீடு தயார் செய்து ஒன்றிய அரசுக்கு அனுப்ப தவறிவிட்டனர். இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அதேபோல் இத்துறை மூலம் மகளிர் சுய உதவி குழுக்கள், விவசாயிகள் மற்றும் கழிப்பிடம் கட்டுதல் போன்ற பல்வேறு திட்டங்களில் வழங்கப்பட்ட கடன் உதவியில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டுமே பயன்பெறும் வகையில் இந்த அலுவலகத்தில் சிஸ்டம் செயல்படுகிறது. இங்குள்ள அதிகாரிகள், கடன் பெறுபவர்கள், வங்கி அதிகாரிகளின் கூட்டு சதியே இதற்கு காரணமாக உள்ளது. துறை மூலம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட டிராக்டர் உள்ளிட்ட உழவுப் பொருள்கள் அனைத்தும் கொடுத்தவர்களிடம் உள்ளதா அல்லது வெளியில் விற்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும். கழிப்பிடம் கட்டுவதில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல் வழக்கில் பாதிக்கப்பட்டு கழிவறை கட்டாமல் உள்ளவர்களுக்கு இன்னும் கடனுதவி அளிக்காமல் உள்ளதை கவனத்தில் கொண்டு உடனடியாக கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வில்லியனூர் தொகுதியில் நூறு நாள் வேலை திட்டம் குறைந்தது இருபது நாட்களாவது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதற்கு பதிலளித்த அதற்கு பதிலளித்த திட்ட அதிகாரி புகார் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கவும், வில்லியனூர் தொகுதியில் நாளை முதல் நூறு நாள் வேலை பணி தொடரவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனை ஏற்று போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களிடம் எதிர்க்கட்சித் தலைவர் பேசி போராட்டத்தை கைவிட வைத்தார். இதனால் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் இரண்டு மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி அலுவலகத்தை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திறந்து வைத்தார். விழுப்புரம் கிழக்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் மயிலம் ரோடு கட்சி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். விழாவிற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் கதிர்வேல், அண்ணாதுரை, அருணகிரி, கண்ணா, செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கோமுகி மணியன் வாழ்த்தி பேசினார். அமைப்பு செயலாளர் கணபதி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முத்துக்குமார், வர்த்தக அணி இணை செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் வாஞ்சிநாதன், சுகுமார், ரங்கநாதன், சிவக்குமார், சக்திவேல், எத்திராஜ், ஸ்ரீராமுலு, சக்திவேல், சுரேஷ், செந்தில்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தலைமை கழக பேச்சாளர் டேவிட் பிரவீன்குமார் நன்றி கூறினார். விழாவின் பொழுது நிருபர்களுக்கு டிடிவி தினகரன் பேட்டியளித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையா என தெரியவில்லை. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை ஏவல் துறையாக மாறி குண்டர்களைப் போல் செயல்படுகிறார்கள் என்றார். விலைவாசி உயர்ந்து யாருக்கும் நிம்மதி இல்லாத ஆட்சி நடக்கிறது. தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசை கண்டித்து அனைத்து தரப்பினரும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். திமுக ஆட்சியின் அவலங்களை மக்களிடம் கொண்டு செல்லும் கூட்டணிதான் எங்களுடைய கூட்டணி என குறிப்பிட்ட தினகரன், திமுக ஆட்சியை வீழ்த்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியது போல் கூட்டணி ஆட்சி அமையும் என தெரிவித்தார். அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது குறித்து கேட்டதற்கு, ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். தமிழகத்தில் திமுகவை வீழ்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி. இந்த கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் வர உள்ளன என கூறினார். திருமாவளவன் தினமும் ஒரு கருத்து கூறி வருகிறார். அரசியலுக்காக எதையோ பேசி வருகிறார். அதிக சீட்டுகளை பெற இதுபோன்று பேசி வருகிறார் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணியை கண்டு திமுக அச்சப்படுகிறது என்றும், திமுக ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக ரவுடிகள் ராஜ்யம் நடக்கிறது. திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் ரவுடிகளின் சாம்ராஜ்யம் கொடிகட்டி பறக்கும். இருபத்தைந்து லாக்அப் மரணங்கள் நடந்துள்ளதை எதிர்க்கட்சிகள் கண்டிப்பது வழக்கம். கொரோனா காலத்திலேயே திமுக தலைவர் ஸ்டாலின் கட்டுப்பாடுகளின் மீது எவ்வளவு போராட்டங்களை நடத்தினார். அதனால் எதிர்க்கட்சிகள் அவர்களது கடமையை செய்கிறார்கள். அதேபோல்தான் தவெக தலைவர் விஜய் போராட்டம் நடத்தியுள்ளார் என கூறினார்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுச்சேரியில் கோவில் நிலத்தை போலி பத்திரம் தயாரித்து அபகரித்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவியை வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஆதி திராவிடத்துறை அமைச்சராக இருந்தவர் பாஜகவை சேர்ந்த சாய் சரவணகுமார். கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து காலியாக உள்ள அமைச்சர் பதவி காமராஜர் நகர் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு இன்று மதியம் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இதனிடையே புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற காமாட்சியம்மன் கோவில் நிலத்தை தனது குடும்பத்தாரின் பெயரில் முறைகேடாக ஜான்குமார் பத்திரப்பதிவு செய்து கொண்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் கோவில் நிலத்தை போலி பத்திரம் மூலம் அபகரித்தவருக்கு அமைச்சர் பதவி வழங்கக்கூடாது என வலியுறுத்தி பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணி சார்பில் நூறுக்கும் மேற்பட்டோர் சுதேசி மில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் ஜான்குமாருக்கு எதிராகவும் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து காங்கிரசிலிருந்து விலகி முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் என்ஆர் காங்கிரஸில் இணைந்தார். புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் கட்சியில் சபாநாயகராக இருந்தவர் சிவக்கொழுந்து. அவர் அக்கட்சியிலிருந்து விலகி ஆளும் என்ஆர் காங்கிரஸில் கட்சியில் இணையும் விழா லாஸ்பேட்டையில் நடைபெற்றது.
விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து தன்னை என்ஆர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டார். தொடர்ந்து லாஸ்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ள என்ஆர் காங்கிரஸ் அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து லாஸ்பேட்டை தொகுதியை என்ஆர் காங்கிரஸ் கோட்டையாக மாற்றி காட்டுவோம் என்றார். கடந்த காங்கிரஸ் கட்சியில் சபாநாயகராக இருந்த நீங்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தது ஏன் என கேட்டதற்கு கடந்த கால நிகழ்வுகள் வேண்டாம் என மறுத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு வீதிகள் தோறும் கழிவுநீர் வெளியேறுவதால் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் தொகுதி மக்களுடன் திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வீதிதோறும் வெளியேறுவதால் கடுமையான துர்நாற்றம் வீசுவதுடன் தொற்றுநோய் ஏற்படும் அபாயம் இருக்கிறது. எனவே உரிய நடவடிக்கை எடுத்து பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்து கொடுக்க வேண்டும் என முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்று முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுடன் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்திற்கு வந்த திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் தலைமை பொறியாளரை சந்தித்து திமுக சார்பில் மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் இதுநாள் வரை போதிய பராமரிப்பு இல்லாமலும் மேலும் இன்றைய நகர வளர்ச்சிக்கு ஏற்ப மேம்படுத்தி மாற்றி அமைக்காமலும் உள்ளது. முத்தியால்பேட்டை பகுதியில் இன்று பல அடுக்குமாடி குடியிருப்புகளும் தங்கும் விடுதிகளும் உருவாகியுள்ளது. மேலும் புதிய குடியிருப்பு பகுதிகள் உருவாகியுள்ளது. இந்த வளர்ச்சிக்கு ஏற்ப பாதாள சாக்கடைகளை மாற்றி அமைக்கப்படவில்லை. மேலும் பாதாள சாக்கடைகள் அமைக்கப்பட்டு சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆவதால் போதிய பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளாமல் உள்ளதால் முத்தைய முதலியார் வீதி, அருணகிரி செட்டியார் தெரு, பிள்ளையார் கோவில் வீதி, காந்தி வீதி சந்திப்பு, பாரதிதாசன் வீதி, காந்தி வீதி மணிகுண்டு அருகில் ஒத்தவாடை தெரு, வேலாயுதம் பிள்ளை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடைகள் உடைந்தும் மேலும் பல இடங்களில் அடைப்புகளும் ஏற்பட்டுள்ளன. பாதாள சாக்கடை தொட்டிகள் நிரம்பி வழிந்து கழிவுநீர் ஓடுகிறது. இதனால் முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் சுகாதார கேடான சூழ்நிலை நிலவி வருகிறது. இது சம்பந்தமாக கடந்த வருடம் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றிருந்த தலைமை பொறியாளரிடம் இது சம்பந்தமாக கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. எனவே உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து பாதாள சாக்கடை அடைப்பு பணியை சரி செய்து கொடுக்க வேண்டும் என அந்த மனுவில் வலியுறுத்தப்பட்டிருந்தது.
புதுச்சேரி மாநிலத்தில் புதிய விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கான பணியிடங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக அறிவிக்கப்படவில்லை என்பதால் உடனடி வேலைவாய்ப்பு அறிவிக்க வேண்டும் என கோரப்படுகிறது. என்ஐஎஸ் பயிற்சியை முடித்த உள்ளூர் விளையாட்டு நிபுணர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். மேலும் பிற மாநிலங்களைப் போல புதுச்சேரியிலும் விளையாட்டு பயிற்சியாளர் வயது வரம்பு நாற்பத்தி ஐந்தாக உயர்த்தப்பட வேண்டும். புதுச்சேரி ஒன்றிய பகுதியின் காலியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். விளையாட்டு வளர்ச்சி திட்டங்களில் உள்ளூர் பயிற்சியாளர்களை நிரந்தரமாக பணியில் அமர்த்த வேண்டும். Sports Development Authority of Puducherry முழுமையாக செயல்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இதற்காக அனைத்து நிலைகளிலும் உரிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் துறை சார்ந்த விளையாட்டு நிபுணர்களை விளையாட்டு திட்டங்கள் திட்டமிட்ட வகையில் முன்னேற்றப்பட வேண்டும் என்பதே இப்போராட்டத்தின் நோக்கம் என தலைவர் ஆனந்த பாஸ்கரன், செயலாளர் ராஜசோழ பெருமாள் ஆகியோர் தெரிவித்தனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருபத்தி ஓராம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் இருபத்தி ஓராம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. ஊஞ்சல் உற்சவத்தினை முன்னிட்டு காலை திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ பெருந்தேவி தாயாருக்கும் அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு ஆராதனையும் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் குலசங்க மாநில தலைவர் காசிநாதன், முடித்திருத்துவோர் நலசங்க மாநில தலைவர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதர் மடம் நிர்வாகிகள் தலைவர் முருகேசன் என்கிற சேகர், உறுப்பினர் நாகராஜன் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் ஊஞ்சல் உற்சவத்தின் போது புதுச்சேரி ஸ்ரீ சகோதரிகள் செல்வி தேவஸ்ரீ, செல்வி கிருபாஸ்ரீ குழுவினரின் சிறப்பு வாய்ப்பாட்டு இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று கண்டுகளித்தனர்.
புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் தலைவர் தீர்த்தமலை சஷ்டியப்த பூர்த்தி விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கத் தலைவர் தீர்த்தமலை ஷீலா சஷ்டியப்த பூர்த்தி விழா கல்மேடுபேட் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கட்டிட தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக கட்டிட சங்க தலைமை நிர்வாகிகள் நூறு பேருக்கு வேட்டி சட்டைகளும் கட்டிட தொழிலாளர்கள் ஐநூறு நபர்களுக்கு இலவச புடவைகளும் வழங்கி தொடங்கி வைத்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் பொன்னாடை அணிவித்து பரிசுப் பொருட்களை வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மனோஜ் செல்வராஜ், தொண்டமாநத்தம் எம் எம் சி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முக்கிய பிரமுகர்கள் சிவா, மரகதாம்பிகை, சுகுமார், உமாசங்கரி, சேது மகேஷ், கோவிந்தம்மாள், காவியன், புவனேஸ்வரி குடும்பத்தினர் மற்றும் கட்டிட சங்க நிர்வாகிகள் கனகசபை, பெரியான், ஏழுமலை, மாரிமுத்து, தேசிங்கு, ராஜேந்திரன், ஆறுமுகம், பழனி, கதிரவன், ஸ்ரீமூர்த்தி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதியம் அறுசுவை உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
அமைச்சரானார் ஜான்குமார். மூன்று நியமன எம்எல்ஏக்களும் பதவியேற்பு. பிரான்ஸ் தேசிய தினம். பிரெஞ்சு நினைவிடத்தில் இந்தியா பிரான்ஸ் அரசுகள் சார்பில் வீரர்களுக்கு அஞ்சலி. ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க எதிர்ப்பு. இந்து முன்னணியினர் போராட்டம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.